தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். வங்கக்கடலில் தற்போது உருவாகியிருக்கும் பெய்ட்டி புயல் வலுகுறைந்த நிலையில் காக்கிநாடா அருகே இன்று பிற்பகலில் கரையை கடக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆந்திராவின் காக்கிநாடாவிற்கு தெற்கே 95 கிலோமீட்டர் தொலைவில் வங்கக்கடலில் பெய்ட்டி புயல் தற்போது நிலை கொண்டுள்ளது. இது மணிக்கு 24 கிலோமீட்டர் வேகத்தில் ஆந்திரா நோக்கி நகர்ந்து வருகிறது. சற்று வலுகுறைந்த நிலையில் காக்கிநாடா அருகே இன்று பிற்பகலில் புயல் கரையை கடக்கும் என்றும், புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு 70-100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த புயல் சின்னம் காரணமாக வட கடலோர ஆந்திராவின் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பெய்யும். புதுச்சேரியின் ஏனாம் பகுதியில் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த 3 தினங்களுக்கு வறண்ட வானிலையே நிலவும். வடதிசை காற்று வீசியதால் வழக்கமான வெப்பநிலையை விட 3 டிகிரி குறைவாக இருந்ததால் சென்னையில் நேற்றும் கடும் குளிர்காற்று வீசியது குறிப்பிடத்தக்கது. மேலும் வானிலை குறித்து உடனடி தகவல்களுக்கு மறக்காம நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.